ஆதாமை தேவன் படைக்கும்போது அவனை பூமியின் மண்ணினால் உருவாக்கி அவன் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதாம் பாவம் செய்தபோது பெற்ற சாபத்தால் மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த சரீரம் மீண்டும் மண்ணுக்கே திரும்புகிறது. ஜீவன் என்று சொல்லப்படும் ஆவியானதும் தன்னை தந்த தேவனிடத்துக்கே திரும்புகிறது. ஆனால் ஆத்துமா தேவனைப் போலவே அழிவற்றது. இதுவே உண்மையான மனிதன். அது தனது நித்தியத்தை தேவனுடன் பரலோகில் வாழ வேண்டும், அல்லது பிசாசுடனும் அவன் தூதர்களுடனும் நரகத்தின் வேதனையில் கழிக்க வேண்டும். இந்த ஆத்துமாவில்தான் புத்தியும் அறிவும் உள்ளது. ஒரு காரியத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று தீர்மானிக்கும் இடம்தான் ஆத்துமா. இதைத்தான் மனது என்று சொல்லுகிறோம். இது உணர்வுகளால் நிறைந்துள்ளது. துக்கமும் அக்களிப்பும் எல்லா உணர்வுகளும் இங்குதான் உருவாகிறது. இதிலிருந்து உருவாகும் பாசமும் காதலும் நட்பும் பிறர் மேல் அளவுக்கு மீறும்போது அதுவே ஆத்தும பிணைப்பு உருவாக காரணமாகிறது. யோனத்தான் தாவீதை உயிரைப் போல சிநேகிக்க காரணம் இந்த ஆத்தும பிணைப்பே. ஆத்துமாவும் சரீரமும் நெருங்கிய கூட்டாளிகள். சரீரம் வேசித்தனம் செய்தால் ஆத்துமா கரைபடுகிறது. மாம்ச இச்சைகள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிறது. மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்யும் பொழுது அழிவுக்கு பாத்திரமாகிறோம். சரீரம் ஆகாரத்தினால் திருப்தி அடையும் போது அதற்கு காரணமானவர்களை ஆத்துமா ஆசீர்வதிக்கிறது. ஈசாக்கு தன் மகனை ஆசீர்வதிக்க ருசியுள்ள பதார்த்தங்களை கேட்டதன் காரணம் இதுவே. சரீரத்தை பட்டினி போடும்போது அந்த ஆத்துமா ஒடுங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. உபவாசத்தால் நம் ஆத்துமாவை ஒடுக்கும்போது அந்த ஜெபம் நம் உள்ளான மாற்றத்தை காட்டுகிறது. அதுவே தேவன் எதிர்பார்ப்பது. ஆகாபின் குடும்பத்தின் அழிவை தேவன் தள்ளி போடவும், மனாசேயை மறுபடியும் எருசலேமுக்கு திருப்பவும், நினிவேக்கு தேவன் இரக்கம் செய்யவும் காரணம் அவர்கள் ஆத்துமாவில் உண்டான மாற்றமே. மனிதர்களுடைய வார்த்தைகளும் எதிரான சூழ்நிலைகளும் இந்த ஆத்துமாவை கலங்க பண்ணுகிறது. என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா சொல்ல காரணம் மனமடிவே. நல் வார்த்தை ஆத்துமாவை திருப்தியாக்குகிறது. கர்த்தருடைய வேதம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. நான் பாடும்போது ஆத்துமா கெம்பீரித்து மகிழும் என்று வேதம் சொல்லுகிறது. வருத்தங்களும் பாரங்களும் ஆத்துமாவை அழுத்துகிறதினால் அவன் உணர்வுகளின் சமநிலை கெட்டு டிப்ரெஷன் உண்டாகிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவண்டை வரும்போது அவன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. இந்த ஆத்துமாவை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஆமேன்.